Welcome to Grace Construction. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய வீடு என்ன அப்படின்னா, ஒரு பழைய வீடு ஒன்று பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்திங்க அப்படின்னா டோட்டலாக ஒரு சென்ட் இடம். இது வந்து பாதை, மெயின் பாதை. இதுலேருந்து நம்ம அந்த வீட்டுக்கு போகக்கூடிய இடம் பார்த்திங்க அப்படின்னா வெறும் 4 அடி பாதை தான். இதுதான் அந்த பாதை. இந்த பாதையில் நீங்கள் போனீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வீடு நம்ம வீடு தான். இந்த வீடு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சென்ட் இடம், ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன். பைக்கு மட்டும்தான் இதில் போகும். இப்போ இதில் ரோடு போட்டாச்சு. இது நம்ம வந்து ஃபஸ்ட்டு வேலை நடந்துகிட்டு இருக்கும்போது எடுத்தது. உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன். அது வந்து உங்களுக்கு ஃபுல்லாக புது வீடு மாதிரி உங்களுக்கு பெயிண்ட்லாம் அடித்து, உங்களுக்கு டைல்ஸு, மார்பனைட்டு, அது ஒரு கேட்டு எல்லாமே உங்களுக்கு ஒர்க்கு முடிஞ்சாச்சு. வீடு பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன். டோட்டல் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 13.5 லட்சம், 13,50,000 ரூபா வரும். ஒரு பைக்கு நீங்கள் விட்டுக்கலாம். தண்ணி டேங்க் இருக்குது. அதுக்கப்புறம் ஹாலு, கிச்சன் எல்லாமே உங்களுக்கு வசதியாக இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹாலு, அந்த பக்கம் ஒரு பெட்ரூமு, இந்த பக்கம் ஒரு கிச்சன், ஒரு வெளியே ஒரு பைக் விட்டுக்கலாம். இது எல்லாம் சேர்த்து உங்களுக்கு 13,50,000 ரூபா வரும். ஃபைனலாக நம்ம 13 லட்ச ரூபாய்க்கு 13,50,000 ரூபா ஃபைனலாக முடிக்கலாம். 15 லட்சம் சொல்கிறாங்க. 13,50,000 ரூபாய்க்கு ஃபைனலாக முடிக்கலாம். உங்களுக்கு வேணும் ஒரு பெட்ரூமுக்கு ஒரு டாய்லெட்டு காமனாக இருக்குது. இது கிச்சனு, உங்களுக்கு ஹாலு, கிச்சன், ஒரு பெட்ரூம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வெளியில் இதில் பைக் விட்டுக்கலாம். Thanks for வாட்சிங்.